வணக்கம், இது manushi channel Parimala Selvi. இன்னைக்கு போதைப் பொருட்கள் பயன்படுத்துறதும், போதைப் பொருட்களால் உண்டாகக்கூடிய பாதிப்புகளும், போதைப் பொருட்களுக்கு அடிமையாகிறதும், அதனால் ஏற்படக்கூடிய இறப்புகளும் அதிகமாகிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல்ல நம்ம எல்லாருமே இருந்துட்டு இருக்கிறோம். இந்த டைம்ல இன்னைக்கு ஜூன் 26ஆம் தேதி சர்வதேச போதை எதிர்ப்பு தினம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றா இருக்குது. ஏன் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு ரீசெண்டாக பார்த்துருக்குறோம், kallacharayam குடிச்சு Kallakurichi யில் இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்குது. இது நம்முடைய தமிழ்நாட்டையே உலுக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்குது. அதில் பெண்களும் இறந்துருக்காங்க அப்படின்னு அறியும் போது அது ரொம்பவே நம்மளுக்கு அதிர்ச்சியை உண்டாக்குறது. அதனால தான் இன்னைக்கு இந்த போதை எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டும் பெண்கள் இந்த நிலைமைக்கு ஆளாகக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு நல்லெண்ணத்துடனும் வேண்டாமே பெண்களுக்கு போதைங்கக்கூடிய தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை, அதாவது போதைப் பொருள் பயன்படுத்துறதுனால பெண்களுக்கு என்னென்ன பாதிப்புகள்லாம் உண்டாகுது, மற்றபடி சமூக அளவில் அவர்கள் என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்கிறாங்க, இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நான் பேசுகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள். இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
மாதரே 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 மாதரே.
இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே நம்ம தமிழ்நாட்டில் Kallakurichi யில் kallacharayam குடிச்சு பலியானோர் எண்ணிக்கை அதிகமாயிட்டே போயிட்டு இருக்குது. அது மிக பெரிய வருத்தத்தையும் சோகத்தையும் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்குது. அதாவது இப்போ இதுவரைக்கும் 57 பேர் இறந்திருக்காங்க Kallakurichi யில். எங்கே பார்த்தாலும் ஒரே மரண ஓலங்கள், எல்லா வீட்டிலும் துக்க வீடாக தான் இருக்குது. அந்த 57 பேர்ல 6 பேர் பெண்களா இருக்காங்க. அது இன்னும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் உண்டாக்கி இருக்குது. ஒரே நேரத்துல அப்பாவையும் அம்மாவையும் இந்த போதை பொருளுக்கு பலி கொடுத்துக்கிட்டு அனாதைகளா நிற்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளும் இருக்காங்க. அவர்களுடைய பரிதவிப்பு, அவர்களுடைய கதறல், இதெல்லாமே உலுக்காத, அதாவது இறங்காத இதயத்தை இறங்க வைக்கும். ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, இன்னைக்கு ஆர்ஃபனேஜ் இல்ல சேர்க்கப்படக்கூடிய குழந்தைகளை நம்ம பார்க்கும்போது அது யாருடைய குழந்தைகளா இருக்குது அப்படின்னா, அப்பா அம்மாவால் கைவிடப்பட்ட பிள்ளைகள், அனாதைகள் இல்லையா? ஆர்ஃபன்ஸ்னா அனாதைகள் தான். அதுலேயும் குறிப்பாக இந்த தாய்மார் போதைப் பொருளுக்கு அடிமையானதுனால அந்த குழந்தைகளை சரியாக கவனிக்க முடியல, அதனால இந்த குழந்தைகளை அங்க கொண்டு சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு தெரியும், என்னதான் ஒரு ஆண் வீட்டுல பொறுப்போடு இருந்தாலும் அந்த குடும்பத்தை கட்டி காத்து பராமரித்து ஒவ்வொரு உயிருக்கும் என்னென்ன தேவையோ அதையெல்லாம் அந்தந்த தகுந்த நேரத்துல கொடுத்து நல்லாக பேணி காக்கக்கூடிய ஒரு பண்பு அந்த அம்மா கிட்ட தான் உண்டு, அந்த பெண்கிட்ட தான் உண்டு அதிகமாக, இல்லையா? அப்போ அந்த பெண்ணே இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு, தவறான வழிக்கு போகும்போது அந்த குடும்பம் நிலை குலைந்து போய்விடுகிறது. அந்த குடும்பத்தின் அச்சாணி போன்று இருக்கக்கூடிய பெண்களே இப்படி ஆகும்போது அந்த குடும்பம் நடு தெருவில் வந்து சின்ன பின்னமா சீரழிந்து போகிறதா நம்ம பார்க்க முடியுது. அப்போ சமூக அளவில் இந்த பெண்கள் குடிக்கிறதுனால சமூக அளவில் எவ்வளோ ஒரு மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டாக்குதுன்னு பார்த்துடுங்க. இனி உடல் ரீதியாகவும் இந்த பெண்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை இந்த போதைப் பொருட்கள் உண்டாக்கிட்டு இருக்குது. அதாவது ஆண்களுக்கும் பாதிப்பு உண்டு நிச்சயமா. போதைப் பொருட்கள் யூஸ் பண்றதுனால அது வந்து மூளையை பாதிக்கும். அப்போ போதை நோய் என்ன சொல்லுவாங்கன்னா மூளை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆண்களுக்கும் மூளையை பாதிக்கும், பெண்களுக்கும் மூளையை பாதிக்கும். ஆண்களுக்கும் நிறைய உடல் பாதிப்புகளை உண்டாக்கும், பெண்களுக்கும் உண்டாக்கும். ஆனாலும் பெண்களுக்கு அதிகமான உடல் பாதிப்புகளை உண்டாக்குமா. விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ஏதுவான உடல் கட்டமைப்பு உடையதுனால அவர்களுக்கு கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கும். அப்போ உடம்பில் உள்ள தண்ணீரின் அளவு குறைவாக இருக்கும். அப்போ அவங்க ஆல்கஹால் எடுத்தா அது வந்து கரைந்து போகாது, தண்ணி குறைவா இருக்கிறதுனால. அப்போ நிறைய நேரம் ஆல்கஹால் எடுத்து நிறைய நேரத்துக்கு அந்த ஆல்கஹாலினுடைய பாதிப்பு அது ஏன்னா உடம்புலேயே தங்கி இருக்கும். அதனால மிகப்பெரிய அளவுல பெண்கள் பாதிப்புக்குள்ளாகிறாங்க. இந்த போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணக்கூடிய பெண்களுடைய உடல் ரொம்பவே கெட்டு போயிடும், இற்று போய்விடும் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு தெரியும், போதைப் பொருள் யூஸ் பண்ணக்கூடிய ஆண்களுடைய அந்த விந்து உற்பத்தியினுடைய அளவு வந்து குறைந்து போகிறது. அதே போலதான் பெண்களுக்கும் கருமுட்டை பாதிப்புக்குள்ளாகும். அதனுடைய ஃபெர்டிலிட்டி, அந்த வளம், வளமை, செழிப்பு, செழுமை இதெல்லாம் வந்து மங்கி போய்விடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நல்ல குழந்தை உருவாகிடாது, நல்ல முழு வளர்ச்சி பெற்ற குழந்தை உருவாவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லை, இப்போ கருவுற்று இருக்கக்கூடிய தாய்மார்கள் வந்து இது போதைப் பொருள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது அந்த கருவையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல குழந்தையை பெற்றெடுத்த தாய்மார்கள் போதைப் பொருள் யூஸ் பண்றாங்க அப்படின்னா அது தாய்ப்பால் பிள்ளைக்கு ஊட்டும் போது அதன் வழியாக அது குழந்தையை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு பெரிய பாதிப்புகளை அது பெண்களுக்கு வந்து உடலில் உண்டாக்குகிறது. அதனால அந்த அவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய உயிர்களும் பாதிப்புக்குள்ளாகிறது. அப்ப மிகப்பெரிய சேதாரத்தை அந்த குடும்பத்தில் அது உண்டாக்குகிறது. குடும்பம் சேதாரத்துக்குள்ளானால் நிச்சயமாக அந்த சமுதாயமும் சேதாரத்துக்கு உள்ளாகத்தானே செய்யும். நான் ஏன் இன்னைக்கு வந்து வேண்டாமே பெண்களுக்கு போதை அப்படிங்கக்கூடிய கருத்தின் அடிப்படையில பேசணும் அப்படின்னு நினைச்சேன்னா, இந்த தேசிய குற்ற ஆவண காப்பக அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, இந்த 2023 மட்டும் 116 பெண்கள் இந்த போதைப் பொருள் பயன்பாட்டால் உயிரிழந்திருக்காங்க இந்திய அளவில். அப்போ போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடிய பெண்களின் எண்ணிக்கை கூடிக்கிட்டே போயிட்டு இருக்குது. அப்போ கட்டாயமா இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை எல்லாருக்கும் இருக்குது. நம்ம பெண் உணர்வு உள்ள நாம வந்து கட்டாயமா பெண்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த manushi சேனல் வழியாக நான் இந்த வீடியோவை போடுறேன். இது வந்து இவ்வளவு நேரமும் நான் சொன்னது பெண்கள் போதைப் பொருளை பயன்படுத்துறதுனால என்னென்ன பின் விளைவுகள், என்னென்ன பாதிப்புகள் அவங்க குடும்பத்திலையும் அவங்களுடைய உடல்லையும் அந்த சமூகத்திலையும் இருக்குது அப்படிங்கிறது. ஆனா இது இனி மற்றவங்க ஆண்கள் பயன்படுத்தும் போது அதனால பெண்களுக்கு பாதிப்பு இல்லையா? நிச்சயமா பாதிப்பு. இப்போ ஆய்வுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, தமிழகத்தில் கைம்பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்குதான். இப்ப ஜூன் 23ஆம் தேதி உலக கைம்பெண்கள் தினம் சிறப்பிக்கப்பட்டது இல்லையா? அன்னைக்கு பேசினவங்க எல்லாம் அதை பற்றி சொல்லியிருக்காங்க, கைம்பெண்களுடைய எண்ணிக்கை இங்க அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி. அது 21 வயது முதல் 35 வயது வரை உள்ள இளம் பெண்கள், இளம் வயது பெண்கள் நிறைய பேர் வந்து இன்னைக்கு விதவைகள் ஆகியிருக்காங்க, கணவனை இழந்திருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த அவர்களுடைய கணவன்மார் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையானவங்க, அதனால் அவர்கள் உயிரிழந்திருக்காங்க, பல்வேறு நோய்களுக்கு ஆளாகி உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, போதைப் பொருளை அருந்திவிட்டு அவர்கள் வாகனங்களை ஓட்டுறாங்க, அதனால சாலை விபத்துக்குள்ளாகி அதனாலேயும் அந்த ஆண்கள் இறந்து போகும்போது அவர்களுடைய மனைவிமார் வந்து கைம்பெண்கள் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இது அந்த ஒரு குடும்பத்தையே அப்படியே புரட்டி போட்டுருது பாத்துருங்க. எவ்வளவு மிகப்பெரிய கனவுகளோடு இந்த பெண்கள் திருமணம் செய்திருப்பாங்க. அப்போ இப்படி ஒரு அற்ப ஆயுசுல அந்த கணவர்கள் போகும்போது அதனால பாதிக்கப்படுறது பெண்கள். அந்த பெண்கள் பூவை இழந்து, பொட்டை இழந்து, சமூகத்துல அந்தஸ்தை இழந்து, ஒரு அபசகுனம்னு சொல்லியும் அப்படியெல்லாம் மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கைகளுக்கு மத்தியில் அவங்க ஒவ்வொரு நாளையும் போராடி போராடி தான் கழிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்னது? போதைப் பொருட்கள். அப்ப இந்த போதைப் பொருட்கள் பயன்படுத்துறதுனால இந்த சமூகத்துக்கு விமோசனமே கிடையாது. இன்னைக்கு இளைஞர்களும் நிறைய பேர் போதைப் பொருட்கள் பக்கமா போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எளிதாக எல்லாமே கிடைக்குது. பள்ளிக்கூடங்களின் பக்கத்திலேயே அது போன்ற போதைப் பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய கடைகள் இருக்கிறது. இப்படியெல்லாம் அந்த புள்ளி விவரங்கள் சொல்லுது. அப்ப இதனால ஒட்டுமொத்த சமூகமும் பாதிப்புக்குள்ளாகிறது. இந்த நாட்டினுடைய எதிர்காலமே மிகப்பெரிய கேள்விக்குறியாக நிக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். அப்ப இந்த நேரத்துல கட்டாயமா இந்த போதை எதிர்ப்பு உறுதிமொழி எல்லாருமே எடுக்கணும். போதைப் பொருள் பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கக்கூடிய ஒரு உறுதிமொழியை எடுக்கணும். அதுதான் இந்த நாளுக்கு, அதாவது சர்வதேச போதை எதிர்ப்பு தினத்துக்கு ஒரு பொருள் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். அப்ப பெண்கள் உயிர்பேணல் பண்புடையவர்கள் இல்லையா, அவங்க கொஞ்சம் அதெல்லாம் யோசித்து பார்த்து ஒரு அற்ப சந்தோஷத்துக்காக கொஞ்ச நேரம் அதில் அப்படியே மிதந்தது போல இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக, அல்லது கவலைகளை மறக்கிறதுக்கு நான் அப்படி குடிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக. அதே போல் சில வீடுகளில் கணவர்கிட்ட சொல்லி சொல்லி பார்ப்பாங்க, அவங்க குடியை நிறுத்த நிறுத்தனி, கடைசியில் அவர் நிறுத்த மாட்டார், அப்போ நானும் போட்டிக்கு குடிக்கிறேன், அப்பமாவது அவர் நிறுத்திடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க குடிக்க தொடங்கி அதற்கே அடிமையாகி போகக்கூடிய அவல நிலை. இந்த நிலையிலிருந்தெல்லாம் பெண்கள் வெளியில வரணும். எக்காரணத்தை கொண்டும் எனக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் அல்லது என்னுடைய குடும்பத்துக்கும் இந்த சமூகத்துக்கும் ஊறு விளைவிக்கின்ற இந்த போதைப் பொருளை நான் தொடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த நாளில் எல்லா பெண்களும் உறுதி ஏற்போம். நல்ல ஒரு ஒரு செழுமை மிக்க சமூகத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் நம்ம எல்லாருமே இறங்குவோம். நிச்சயமா தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மேன்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.